வணக்கம். சொந்தமாக கார், வீடு கூட இல்லை. ராகுல் காந்தியின் மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் rahul gandhiயின் சொத்து மதிப்பு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த தேர்தலில் கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் rahul gandhi அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த நிலையில் வரும் லோக்சபா தேர்தலிலும் rahul gandhi அவர்கள் மீண்டும் வயநாடு தொகுதியிலேயே போட்டியிடுகிறார். கேரளாவில் மொத்தம் இருபது லோக்சபா தொகுதி உள்ளது. இதற்கு ஒரே கட்டமாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில்தான் rahul gandhi அவர்கள் வயநாடு தொகுதியில் Congress வேட்பாளராக நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்தார். தங்கை பிரியங்கா காந்தி மற்றும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் rahul gandhi அவர்கள் நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில்தான் rahul gandhi அவர்கள் தனது வேட்புமனுவில் சொத்து விவரங்கள் குறித்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளார். இதன் மூலம் rahul gandhiயின் மொத்த சொத்து மதிப்பு என்ன என்பது தெரியவந்துள்ளது. அதன்படி rahul gandhi அவர்கள் தாக்கல் செய்துள்ள தனது பிரமாண பத்திரத்தில் கையில் ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரொக்கம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் வங்கிகளில் ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு ரூபாய் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இது தவிர பங்கு சந்தையில் ரூபாய் நான்கு கோடியே முப்பத்தி மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து ஐநூற்று பத்தொன்பது உள்ளதாகவும், மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக ரூபாய் மூன்று கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு உள்ளதாகவும், தங்கப்பத்திரம் வழியாக ரூபாய் பதினைந்து லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று நாற்பதும், பிற இன்சூரன்ஸ் உள்ளிட்ட வகைகளில் ரூபாய் அறுபத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்று இருபத்தி ஆறு முதலீடு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதோடு rahul gandhiயிடம் ரூபாய் நான்கு லட்சத்து இருபதாயிரத்து எட்நூத்தி ஐம்பது மதிப்பிலான நகைகள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மொத்தமாக ரூபாய் ஒன்பது கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்து rahul gandhiயிடம் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் rahul gandhiயிடம் ரூபாய் பதினோரு கோடியே பதினைந்து லட்சத்து இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துக்கள் உள்ளன. அதன்படி மொத்தம் rahul gandhiயிடம் ரூபாய் இருபது கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு சொத்துக்கள் வைத்திருந்தாலும் கூட rahul gandhiயிடம் சொந்தமாக கார் மற்றும் வீடு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.